அனைவருக்கும் ரேணுகாவின் அன்பு வணக்கங்கள். SRLM star சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் பதிமூன்று அடக்கமுடைமை குறள் எண் நூற்றி இருபத்தி எட்டு. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் பதிமூன்று அடக்கமுடைமை குறள் எண் நூற்றி இருபத்தி எட்டு. ஒன்றானும் தீஞ்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாதாகிவிடின். ஒன்றானும் தீஞ்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகதாகிவிடின். தெளிவுரை: தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும். தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும். மீண்டும் சந்திப்போம் நாளை நூற்றி இருபத்தி ஒன்பதாவது திருக்குறளில். SRLM STARS சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் வீட்டு குழந்தைங்களை தினமும் ஒரு குறள் படிக்க வைங்க. நன்றி, வணக்கம்.